என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் தீபத்தை ஏற்றிவிட்டேன். இனி உன்னுடைய வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கும். நீ நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் அவையெல்லாம் நடக்கும் என்று நீ முதலில் நம்ப வேண்டும். எந்த வார்த்தையை நீ அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கின்றாயோ அந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் உண்மையாகவே பலித்துவிடும். ஆம் மகளே, நீ சொல்லும் வார்த்தைகள் தான் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கக்கூடும். எனவே நம்பிக்கையோடு நேர்மறையான வார்த்தைகளையே சொல்லிக் கொண்டிரு. அது ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் நிஜமாக நடக்கும். உன்னுடைய நேர்மையான உழைப்பிற்கும் செயல்களுக்குமான பலன்கள் என்றுமே வீணாகாது. நிம்மதியும் வெற்றியும் நிச்சயம் உன்னை தேடி வரும். நான் உன்னோடு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் கலங்கிக் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி இருப்பவர்கள் திடீரென்று தாழ்ந்து போகும் போதும் விழும் போதும் அழும்போதும் அது அவர்களின் கர்ம வினையால் வந்தது என்பதை உணர்ந்து அமைதியாக இரு. எதை பார்த்தும் நீ பயப்படாதே. நான் எதுவரை உன்னுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கிறேனோ அதுவரை உனக்கு எந்த தீங்கும் வராது. உனது கரங்கள் கால்கள் திடப்படுத்தப்படும். நீ என்னுடைய அரவணைப்பில் பாதுகாப்பாக இருக்கின்றாய். நான் உன்னுடைய அரணாக இருக்கின்றேன். எனவே எந்த சூழ்நிலையிலும் எதை பார்த்தும் கலங்காதே. தூக்கி எறிந்து விட்டார்களே என்று கலங்காதே செல்லமே. அவர்களுக்கு தெரியாது என்னுடைய பிள்ளையை கை தூக்கிவிட உன்னுடைய அப்பா நான் இருக்கிறேன் என்று. ஆனால் உனக்கு தெரியுமல்லவா, நான் உன்னோடே இருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பது உனக்கு தெரியுமல்லவா? எதற்காக கவலைப்படுகின்றாய்? வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களிலும் தடங்கல்களும் தடைகளும் ஏதோ ஒரு வடிவில் வரத்தான் செய்யும். அதை தாண்டி வருவதுதான் உன்னுடைய மனதைரியம். உன்னால் எதுவும் முடியும். உன்னால் முடியாது என்று நீ நினைத்த அனைத்து விஷயங்களையும் நீயே செய்து முடிக்கப் போகின்றாய். அதற்கான காலத்தையும் நீ தொட்டு விட்டாய். உன்னுடைய லட்சியம் இனி வெற்றியை நோக்கிச் செல்லும் அம்பு போன்றது. அம்பு ஒருபோதும் திசை மாறி செல்லாதல்லவா? அதை போலத்தான் உன்னுடைய லட்சியமும். நீ அதை நிச்சயமாக அடைவாய். நீ எதை நோக்கி முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாயோ அதையே நீ வென்றும் விடுவாய். அதற்கு துணை புரிவதற்காகவே நான் இங்கு ஒருவன் இருக்கின்றேன். உன்னுடைய சந்தோஷத்தில் என்னுடைய சந்தோஷம் இருக்கின்றது. உன்னுடைய அழுகையில் என்னுடைய கண்ணீரும், உன்னுடைய சண்டையில் ஒரு தாயின் மீது நீ கொள்ளும் கோபமும் உரிமையும் நிச்சயமாக அதில் இருக்கின்றது. அடம் பிடிக்கும் போது நல்லது எது கெட்டது எது என்று புரிய வைக்க வேண்டும். உன்னுடைய கோபத்தில் உன்னை அமைதியாக்கி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற பொறுப்பும் ஒரு தகப்பனாக எனக்கு இருக்கின்றது. அதைத்தான் உனக்கு நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். ஆனாலுமே நீ என் மீது நம்பிக்கை இல்லாமல் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் இருக்கும்போது எனக்கு உன்மேல் சிறு கோபம் இருக்கத்தானே செய்யும்.
ஆனால் இதற்கு மேல் உன்மேல் நான் கோபப்பட மாட்டேன். அதை தாண்டி கோபம் இருந்தால் நிச்சயமாக அது உன்னை மாற்றவே நல்வழியில் மாற்றிக் காட்டுவேன். இதோ இப்பொழுது உன்னை தேடி உன்னுடைய இல்லத்திற்கே வந்துவிட்டேன். உன்னுடைய வாசலிலேயே காத்து கொண்டும் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன்னுடைய அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன்னை விட்டு நான் எங்கு செல்வேன்? என் பிள்ளையை விட்டு நான் எப்படி நகர்வேன்? இதோ இப்பொழுது உன்னை தேடி வந்திருக்கிறேனே. இனி ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய காலம் முழுவதும் நான் உன்னோடே இருக்கப் போகின்றேன். நீ என்மேல் கொண்ட அன்பிற்கும் பக்திக்கும் பரிசாக நான் என்னுடைய துணையை உனக்கு நிரந்தரமாக்கப் போகின்றேன். நீ என்னிடம் வேண்டி நின்றது எல்லாம் யார் தயவும் இன்றி நீயே அடைந்து கொள்ளும் அளவிற்கு உன்னை நான் உருமாற்றப் போகின்றேன். உன்னை நான் செதுக்கப் போகின்றேன். இனி நீ எதை விரும்பினாலும் அதை நீயே பெற்றுக்கொள்ளும் அளவிற்கு உன்னை நான் உருவாக்கப் போகின்றேன். ஏனென்றால் சர்வ சக்தி வாய்ந்த இந்த பெருமாளின் அன்பு பிள்ளை நீ. உன்னாலும் எல்லாம் செய்ய முடியும் தங்கமே. உன்னால் செய்ய முடியாத விஷயங்கள் என்று இங்கு எதுவும் இல்லை. இதோ இன்று நீயும் நானும் கை கோர்த்து விட்டோம். இனி இந்த கைகளுக்கு வெற்றி மட்டுமே கிட்டும். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று நீ என்னோடு பேசினாய் அல்லவா? என்னோடு உன்னுடைய பல விஷயங்களை மனம் விட்டு பரிமாறிக்கொண்டாய் அல்லவா? நீ என்னோடு பேசும் பொழுது நான் ஒன்றை கவனித்தேன். நீ பேசும்போது பிரச்சனை என்கின்ற வார்த்தையை அதிகம் பயன்படுத்தினாய். பிரச்சனை என்றால் என்ன என்று உனக்கு தெரியுமா? யாரேனும் ஒருவருக்கு முதுகு தண்டு முறிந்து போய் படுத்த படுக்கையாக இருக்கிறார்கள், அது குணமாக வருடக்கணக்கில் ஆகும் என்று மருத்துவர் சொன்னார்கள் என்றால் அதுதான் பிரச்சனை. யாரேனும் வீடு எரிந்து போய் எல்லாவற்றையும் இழந்து நடுத்தெருவில் நின்றால் அது பிரச்சனை. ஆண்டாண்டு காலம் முயற்சித்தால் மட்டுமே அதை சரி செய்ய முடியும், அல்லது சரி செய்யவே முடியாது என்கின்ற அளவுக்கு வருவதுதான் பிரச்சனை. இது போன்ற பிரச்சனை மனிதனுக்கு ஓரிரு முறை வரலாம், வராமலும் இருக்கலாம். மற்றபடி நீ பிரச்சனைகள் என்ற பெயரில் சொல்வதெல்லாம் பிரச்சனை அல்ல, அது அனைத்தும் அசௌகரியங்கள். இது போன்ற அசௌகரியங்கள் வாழ்வில் நிறைய வரும். அந்தந்த சமயங்களில் அவை பெரிதாகத்தான் தோன்றும். ஆனால் மணிக்கணக்கிலோ நாள் கணக்கிலோ மாதக்கணக்கிலோ சமாளிக்க கூடியவை. பின்னாளில் அதை பற்றி யோசித்து பார்த்தால் அது அற்ப விஷயங்களாகவே தோன்றும். இப்போது ஆத்திரப்படும் உனக்கே ஆறு மாதங்கள் கழித்து இதே விஷயத்தை நினைத்து பார்த்தால் இதுவே அற்ப விஷயமாக கூட தென்படலாம்.
நான் சொல்வதை நன்றாக நினைவில் வைத்துக்கொள். நமது வாழ்க்கை முழுவதும் எல்லா கட்டங்களிலும் இது போன்ற அசௌகரியங்கள் நிறையவே இருக்கும். இதற்கெல்லாம் பிரச்சனை என்று பெயரிட்டு வாழ்க்கையை பார்த்தால் நீ என்றுமே மகிழ்ச்சியாக வாழ முடியாது. இனி உன் வாழ்வில் சிக்கல்கள் வரும்போதெல்லாம் அது உண்மையான பிரச்சனையா இல்லையா, அப்போதைய அசௌகரியமா என்று நன்றாக சிந்தித்துப் பார். உன் வாழ்வில் நீ அதிகமான அசௌகரியங்களைத்தான் சந்திக்கின்றாய். அது அவ்வளவு பெரிய விஷயம் இல்லை என்றும் புரிந்து கொள். காலம் காலமாக தொடரும் விஷயங்கள்தான் இங்கே பிரச்சனை என்று அர்த்தம். அவ்வாறான மிகப்பெரிய பிரச்சனை உன் வாழ்வில் இல்லை என் கண்மணி. இப்போது இருப்பதெல்லாம் நிரந்தரமும் அல்ல. இப்போது நீ சந்திக்கும் சிக்கல்கள் எல்லாம் கூடிய விரைவில் தீர்க்கப்பட்டுவிடும். என்றேனும் ஒரு நாள் அவை அனைத்தும் இல்லாமல் மறக்கப்பட்டுவிடும். உனக்கு மனப்பக்குவம் ஏற்பட்ட பிறகு உனக்கு நடந்ததை நினைத்து நீ சிரிப்பாய். இதற்காகவா நான் அழுது புலம்பினேன் என்று உன்னை நீயே கடிந்து கொள்வாய். இது போன்ற சின்ன சின்ன அசௌகரியங்களை சமாளித்து வெளியே வா. உன் அப்பாவின் பிள்ளைகளுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. இன்று முதல், இந்த கணம் முதல் நன்றாக புரிந்து கொள். என்றும் உன் அப்பா உன்னுடனே.